இனிமே ஸ்விக்கி, ஜொமோட்டோ மாதிரியான ஆன்லைன் டெலிவரி ஆப்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணவே வேணாம். நம்ம தமிழர் கண்டுபிடிச்ச ஜாரோஸ் அப்படின்ற ஒரு ஆப்பை தான் வந்து யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு கடலூர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஊர் ஆப் நம்பிக்கையான ஆப் அப்படின்னு ஜாரோஸ் ஃபுட் டெலிவரி ஆப்பை வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தமிழர் உருவாக்கின ஆப் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கான காரணம் என்ன, எதுக்காக இந்த ஸ்விக்கி ஜொமோட்டோலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா, இந்த ஸ்விக்கி ஜொமோட்டோ மாதிரியான ஆன்லைன் ஃபுட் டெலிவரி ஆப்ஸ்ல ஹோட்டல்காரங்களுக்கு பெரிய நஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஆப்ஸ்ல வந்து 30ல இருந்து 40% வரைக்கும் கமிஷன் எடுக்கிறாங்க. ஸோ இதனால ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு எந்த ஒரு லாபமே கிடையாது. ஹோட்டலை மூடிட்டு போற நிலைமை தான் வந்து இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த ஜாரோஸ் அப்படின்ற ஆப்பை தான் நாங்க இதுக்கப்புறம் யூஸ் பண்ண போறோம் அப்படின்றத அவங்க வந்து வலியுறுத்தி இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே இந்த ஜாரோஸ் ஆப்பை 50 ஊர்ல 8 லட்சத்துக்கும் மேல கஸ்டமர்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்பிக்கையான ஒரு ஆப்பா இருக்கு. இதுல ஆப்ல வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டான ஒரு விஷயம், இந்த ஆப்போட ஸ்பெஷாலிட்டிஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஓடிடிக்கெல்லாம் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்குவோம்ல இப்ப மந்த்லி, அந்த மாதிரி இந்த ஒரு ஆப்ல நீங்க மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஹோட்டல்ல வந்து நீங்க போய் சாப்பிட்டீங்கன்னா என்ன பில் அமௌண்ட் வருமோ அதே தான் நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாலுமே வந்து வரும். இதனால கஸ்டமர்ஸ் நம்மளும் ஹாப்பி, ஹோட்டல் உரிமையாளர்களுக்கும் அது லாபம். அதே மாதிரி இந்த ஒரு ஆப்போடுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அது லாபமா மாறும். ஸோ ஆல் இன் ஒன் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல விதமான ஆப்பா தான் இந்த ஜாரோஸ் ஆப் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.